தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. திருப்பூரிலிருந்து ஊத்துக்குளி செல்லும் சாலையில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சர்க்கார் பெரியபாளையம் என்ற அழகிய கிராமத்தில் அமைந்துள்ளது சுக்ரீஸ்வரர் கோவில். ராமாயண காலத்தில் ஸ்ரீராமருக்கு உதவியாக இருந்த சுக்ரீவன் இங்கு வந்து ஈஸ்வரனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதால் இத்தல மூலவருக்கு சுக்ரீஸ்வரர் என்று பெயர் வந்ததாக தல புராணம் கூறுகிறது. இதற்கு சான்றாக இந்த ஆலயத்தின் அர்த்த மண்டபச் சுவரில் சுக்ரீவன் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யும் புடைப்புச் சிற்பம் அமைந்துள்ளது. இத்தல இறைவன் குரக்குத்தளி ஆடுடைய நாயனார் என்றும் அழைக்கப்படுகிறார். தற்பொழுது இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் இவ்வாலயம் சமய குரவர்களுள் ஒருவரான சுந்தரர் பாடல் பெற்ற தலமாகும். ஆகையால் இது எட்டாம் நூற்றாண்டை சார்ந்த கோவிலாக இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஆனால் கிபி ஆயிரத்தி இருநூற்று இருபதாம் ஆண்டை சார்ந்த ஒரு கல்வெட்டும் இங்கு காணப்படுகிறது. பிரமிக்க வைக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள இவ்வாலயத்தில் மூலவர் சுக்ரீஸ்வரர் லிங்கம் வடிவில் எழுந்தருளியிருக்கிறார். வலதுபுறம் ஆவுடை நாயகியாக அம்மன் கோவில் கொண்டுள்ளார். சுற்று பிரகாரங்களில் கன்னிமூல விநாயகர், தட்சணாமூர்த்தி, சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், பைரவர் ஆகிய தெய்வ திருவுருவங்களும் அமைந்துள்ளன. எந்த சிவன் கோவில்களிலும் இல்லாத சிறப்பாக கருவறைக்கு நேர் எதிரே பத்ரகாளி அம்மனும் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை குறிக்கும் வகையில் பஞ்சலிங்கங்கள் இத்திருக்கோவிலில் அமைந்துள்ளன. மூலவராக அக்னிலிங்கம், மீதம் மூன்று லிங்கங்கள் கோவிலை சுற்றிலும் அமைந்துள்ளது. சிவனுக்கு பிடித்த வில்வ மரத்தின் கீழே ஐந்தாவதாக ஆகாசலிங்கம் அமைந்துள்ளதாக கோவிலின் வரலாறு சுட்டிக்காட்டுகிறது. இவ்வாலயம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது என்று தொல்லியல் துறை கூறினாலும் பதினேழு புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் ஆண்டுகளை கொண்ட கிரதாயுகத்தில் காவல் தெய்வமாகவும் பன்னிரண்டு புள்ளி தொண்ணூத்தாறு லட்சம் ஆண்டுகளை கொண்ட கிரேதாயுகத்தில் சுக்ரீவனாலும் எட்டு புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் ஆண்டுகளை கொண்ட துவாபர யுகத்தில் இந்திரனின் வாகனமான ஐராவதத்தினாலும் வணங்கப்பட்டுள்ளது இவ்வாலயம். இதே போல நான்கு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் ஆண்டுகளை கொண்ட கலியுகத்தில் தேவர்களாலும் அசுரர்களாலும் வணங்கப்பட்டு நான்கு யுகங்களை கண்ட கோவில் என்ற வரலாறும் அதற்கான சான்றுகளும் கோவிலில் அமைந்துள்ளன.
ஒரு வியாபாரி பொதிச்சுமையாக மாடுகள் மீது மிளகு மூட்டை ஏற்றி சென்றிருக்கிறார். மாறுவேடத்தில் சென்ற சிவபெருமான் மூட்டைகளில் என்ன என்று கேட்டபொழுது மிளகுக்கு இருந்த மதிப்பு காரணமாக பாசி பயிறு என்று கூறிவிட்டார் அந்த வியாபாரி. பதினைந்து நாட்களுக்கு மேலாக பயணித்து சந்தைக்கு சென்று பார்த்தபொழுது மிளகு மூட்டைகள் அனைத்தும் பாசி பயிறு மூட்டைகளாக மாறிவிட்டன. அதிர்ச்சி அடைந்த விவசாயி இறைவனிடம் கதறி அழுதுள்ளார். இறைவன் கனவில் சென்று, உன் மாடுகள் எங்கு வந்து நிற்கிறதோ அங்கு வந்து நீ வணங்கு, பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார். வியாபாரியும் அவ்வாறாகவே அந்த மாடுகளை பின்தொடர்ந்து வர அந்த மாடுகள் இத்தலத்தை வந்து அடைந்தது. இத்தலத்திற்கு வந்த பிறகு சுக்ரீஸ்வரரை வியாபாரி வணங்கி இருக்கிறார். அதைத் தொடர்ந்து அந்த பாசிப்பயிராக இருந்த மூட்டைகள் அனைத்தும் மிளகு மூட்டைகளாக மாறிவிட்டன. இப்பகுதி மக்களுக்கு மிளகு ஈஸ்வரரே பரிச்சயம். மருகுக்கு இங்கு வந்து மிளகு பூஜை செய்தால் தீர்வு கிடைக்கும் என்றும் நம்புகிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். வழக்கமாக சிவன் கோவில்கள் கிழக்கு பார்த்து அமைந்திருக்கும். ஆனால் இக்கோவில் தெற்கு மற்றும் வடக்கு பகுதியில் மட்டும் வாசல் அமைந்துள்ளது. மற்ற கோவில்களைப் போல மூலவரை நேரடியாக எதிரே வந்து தரிசித்துவிட முடியாது. இக்கோவிலில் தெற்கு வாசல் வழியாக மட்டுமே வர முடியும். அதே போல மூலவர் சன்னதிக்கு எதிரே வழியே எதுவும் இல்லை. தொல்லியல் துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து ஆய்வு செய்தது. மீண்டும் புனரமைக்கும் வகையில் அஸ்திவாரத்தை பலப்படுத்தும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கோவில் கற்களை பிரித்து பார்த்த பொழுது அந்த பணியில் ஈடுபட்டிருந்தவர் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். தற்பொழுது உள்ள கோவிலை போலவே பூமிக்கு அடியிலும் இதே கட்டுமானத்தில் ஒரு கற்கோவில் அமைந்திருக்கிறது. அதை கண்டுதான் அதிர்ச்சி அடைந்தார்கள். இதனால்தான் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த கோவில் பூமிக்கு அடியில் இறங்காமல் கட்டியபடியேயும் வயது முதிர்ச்சி கூட தெரியாத அளவிற்கு கல்கோவில் கட்டுமானங்கள் அப்படியே இருக்கிறது என்பதையும் பதிவு செய்திருக்கிறார்கள். சிதம்பரம் பேரூர் கோவிலுக்கு அடுத்து சிறப்பான வேலைப்பாடுகளுடன் சக்தி வாய்ந்ததாக இந்த சுக்ரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு என்று நானூத்தி ஐம்பது ஏக்கர் நஞ்சராயன் குளம், கோவிலை சுற்றிலும் தண்ணீர் தேங்கும் அகழி, தெப்பக்குளம், இப்பகுதியில் அமைந்திருந்த முகுந்தப்பட்டினத்திலிருந்து மூலவருக்கு அருகே வெளியே வரும் வகையில் அமைந்துள்ள குகை, சிறப்பான வேலைப்பாடுகளுடன் கூடிய கருவறை கோபுரம் என்று தெரியாத விஷயங்கள் பல அமைந்துள்ளன இந்த ஆலயத்தில். இந்த கோவிலில் இன்னும் ஒரு அதிசயம், இரண்டு நந்திகள் அமைந்துள்ளன. முதலில் உள்ள நந்திக்கு கொம்பு மற்றும் காது இல்லை.
கோவில் நந்தி அருகில் உள்ள விவசாய நிலத்திற்கு சென்று மேய்ந்துதாம். அதனால் ஆத்திரமடைந்த அந்த நிலத்தின் சொந்தக்காரர் இடுப்பில் இருந்த கத்தியை எடுத்து மாட்டின் காதையும் கொம்பையும் அறுத்து விட்டார். மறுநாள் அவர் இந்த கோவிலுக்கு வந்து இறைவனை வணங்க நினைத்து இங்கு வந்து பார்த்த பொழுது கற்சிலையான நந்தியின் காதில் இருந்து ரத்தம் வழிந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த விவசாயி தனது தோட்டத்திற்கு வந்தது சாதாரண மாடு இல்லை, இந்த ஆலயத்தின் நந்திதான் என்பதை உணர்ந்து கொண்டு தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார் இறைவனிடம். அதைத் தொடர்ந்து தவறுக்கு பிராயச்சித்தமாக வேறொரு நந்தி சிலையை செய்து புதிய நந்தியை இவ்வாலயத்தில் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். பழைய நந்தியை அகற்ற முயற்சித்து, அதாவது காது மற்றும் கொம்பு இல்லாத அந்த நந்தியை அகற்ற முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் முடியாமல் அப்படியே விட்டுவிட்டார்கள். அதற்கு அடுத்த நாள் வந்து பார்த்த பொழுது பழைய நந்தி முன்பும் புதிய நந்தி பின்புமாக மாறியிருக்கிறது. சிவபெருமான் கனவில் வந்து உறுப்புகள் இல்லை என்றாலும் அதுவும் உயிர்தான் என்றும் பழைய நந்தி முன்னாலேயே இருக்கட்டும், மற்ற நந்தி பின்னாலே இருக்கட்டும் என்று கூறினாராம். அதன் அடிப்படையில் இன்றளவும் இரண்டு நந்திகள் அமைந்துள்ளன இவ்வாலயத்தில். பிரதோஷ காலங்களில் இந்த இரண்டு சிலைகளுக்குமே பூஜை நடத்தப்படுவது வழக்கத்தில் உள்ளது. சுக்ரீஸ்வரர் கோவில் ராமாயண காப்பியத்துடன் தொடர்புடையது. வானர அரசன் சுக்ரீவன் தனது அண்ணனை கொன்றதற்கு பிராயச்சித்தம் செய்ய இங்கு வந்து சிவபெருமானை லிங்க உருவில் அமைத்து வழிபட்டதால் இக்கோவில் சுக்ரீஸ்வரர் கோவில் என்று பெயர் பெற்றது. இந்த சிற்பத்தில் சுக்ரீவன் ஈசனை பூஜை செய்வது போன்று அமைக்கப்பட்டுள்ளது. உடலில் மரு இருப்பவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து பெருமானுக்கு மிளகை படைத்து அதில் சிறிதளவு மிளகை எடுத்து வந்து எட்டு நாட்களுக்கு உணவில் சேர்த்து சாப்பிட்டால் அவர்களுடைய உடம்பில் இருக்கும் மருக்கள் அனைத்தும் மறைந்து விடுகிறதாம். இந்த ஈசனை மக்கள் மிளகீசன் என்றே அழைத்து வருகிறார்கள் இப்பகுதியில். சரி, இவ்வாலயத்தின் சிறப்புகளை பார்க்கலாம். ஆவுடை நாயகி அம்மனுக்கென்று தனி கோவிலும் சிவபெருமானுக்கென்று தனி கோவிலும் அமைந்துள்ளது. அம்மனுக்கான தனி கோவில் வலதுபுறம் இருப்பதால் பாண்டியர்களின் பணி என்பது தெரிகிறது. உத்தராயணமும் தட்சிணாயனமும் சந்திக்கும் வேளையில் சூரிய ஒளி இவ்வாலயத்தின் மூலவர் லிங்கத்தின் மீது வந்து விழுகிறது. இந்த கோவிலின் விமானம் சோழர்களின் பணியை காட்டுகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக இரண்டு நந்திகள் உள்ள ஒரே கோவில் இந்த கோவில் மட்டும்தான். இந்த கோவிலில் உள்ள ஒரு நந்திக்கு இரண்டு காதுகளும் அறுபட்டிருக்கிறது. இது தல வரலாற்றுடன் தொடர்புடையது. ஐந்து லிங்கங்கள் உள்ள கோவில். ஒரு லிங்கம் மூலவராகவும், மூன்று லிங்கங்கள் திருச்சுற்றிலும், மற்றொரு லிங்கம் கண்ணுக்கு தெரியாமலும் மொத்தம் ஐந்து லிங்கங்கள் அமைந்துள்ள கோவில்.
கொங்கு பகுதியில் சிவன் கோவில்களில் இருக்கும் தீபஸ்தம்பம் இந்த கோவிலில் கிடையாது. இந்த கோவில் கிழக்கே பார்த்து இருந்தாலும் உள்ளே செல்லும் படிகள் தெற்கு பார்த்துதான் அமைந்துள்ளன. கொங்கு நாட்டில் உள்ள நான்கு சிற்ப ஸ்தலங்களில் இந்த சுக்ரீஸ்வரர் கோவிலும் ஒன்று. வியாபாரம் செய்வதற்காக கடல் வழியாக இந்தியாவின் மேற்கு பகுதிக்கு வந்த கிரேக்கர்களும் ரோமானியர்களும் கப்பலில் இருந்து இறங்கி அதைத் தொடர்ந்து சாலை வழியாக அன்றைய சோழ நகருக்கு செல்ல பயன்படுத்திய வழி இந்த ஆலயம் அமைந்திருக்கும் பகுதியில் உள்ள வழிதான். பண்டைய கொங்கு வர்த்தக வழியில் அமைந்திருந்த இந்த கோவில் கொங்கு ட்ரேட் ரூட். சிவனை குரக்குதை நாயனார் என்று கூறி வழிபட்டிருக்கிறார்கள். இதன் காரணத்தினால் பாண்டியர்களால் கட்டப்பட்ட கோவிலாக இருப்பினும் இங்குள்ள சில சிற்பங்கள் கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலேயே இந்த இடத்தில் சிவலிங்கத்தை வைத்து அன்றைய பழங்குடி மக்கள் பூஜைகள் மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றும் தெரிய வருகிறது. திருப்பூர் மாவட்ட நிர்வாகமும் சுற்றுலாத்துறையும் இணைந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த கோவிலின் சிறப்பம்சம் அடங்கிய துண்டு பிரசுரங்களை விநியோகித்தும் எந்த பலனும் இல்லை. சுற்றுலாத்துறையின் போதுமான விளம்பர நடவடிக்கைகள் இல்லாததால் வேலைப்பாடுகள் நிறைந்த மிக அழகான கோவிலாக இருப்பினும் இந்த கோவிலின் கலை பொக்கிஷம் குறித்த தகவல்கள் உள்ளூர் பக்தர்களுக்கே சரியாக சென்று அடையவில்லை. வெளிநாட்டு கலை ஆர்வலர்களுக்கோ இது போன்ற ஒரு கோவில் இருப்பதே சரியாக தெரியாது. அதனால் நம்மால் முடிந்த அளவு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதனால் இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.